எப்படியோ படுக்கைக்கு போறது முன்னாடி ஒரு குட்டி ஜெபம் பண்ணிடணும். அடுத்தானே காலையில எழும்பதுக்கு கஷ்டம். என் அருமை செல்ல பிள்ளைகளே, ஜெப ஷெட்யூல் கண்டிப்பா இருக்கணும். உண்மையான கர்த்தருடைய பிள்ளைன்னா உனக்கென்று ஒரு ஜெப ஷெட்யூல் கண்டிப்பா இருக்கணும். ஊழியர்களுக்கு சொல்ற, ஜெப ஷெட்யூல் இல்லாத ஊழியம் தண்ணீர் இல்லாத மேகம். ஜெப ஷெட்யூல் இல்லாத பிரசங்கம் சத்தமிடுகிற வெண்கலம். ஜெப ஷெட்யூல் இல்லாத ஆராதனை ஓசிடுகிற கைத்தாளமா மாறிடும். ஜெப ஷெட்யூல் கரெக்டா இருந்தா ஆண்டவர் பரலோகத்தில் அல்ல, நம்ம கூட வாசமான நம்புறவங்க இப்ப வெளியே ஆசை எடுங்க பார்க்கலாம். கைகளை அசைத்து ஆமென் என்று சொல்லிடுங்க. கைதட்டி பரிசுத்த ஆவியானவரே எல்லா.